புத்தம் புது பொலிவுடன் மாலை நியூஸ்.
பதினாறு வருடங்களுக்கு மேலாக ரியல் எஸ்டேட் துறையில் நிலைத்திருப்பது மெட்ராஸ் சிட்டி ப்ராப்பர்ட்டிஸ் நிறுவனம். ஆவடி மாநகராட்சி எல்லைக்கு உட்பட்ட சூரஞ்சேரியில் ரெயின்போ கார்டன் என்ற பெயரில் புதிய வீட்டுமனை பிரிவின் இரண்டாம் பாகத்தின் விற்பனை துவக்க விழா நடைபெற்றது. இதில் திரைப்பட இயக்குநர் ஆர் கே செல்வமணி மற்றும் நடிகர் ஒய் ஜி மகேந்திரன் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு மெட்ராஸ் சிட்டி ப்ராப்பர்ட்டிஸ் நிறுவனத்தின் நிர்வாக இயக்குநர் ஜெயச்சந்திரன் ஆகியோர் இணைந்து ரிப்பன் வெட்டி துவக்கி வைத்தனர். முன்னதாக மனைப்பிரிவில் புதிதாக கட்டப்பட்டு வரும் கட்டிடத்தில் சிறப்பு பூஜைகள் மேற்கொள்ளப்பட்டது. பின்னர் நடைபெற்ற துவக்க விழா நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்ட நடிகர் ஒய் ஜி மகேந்திரன் மற்றும் இயக்குநர் ஆர் கே செல்வமணி ஆகியோருக்கு மெட்ராஸ் சிட்டி ப்ராப்பர்ட்டிஸ் நிறுவனத்தின் நிர்வாக இயக்குநர் ஜெயச்சந்திரன் சால்வை அணிவித்து நினைவு பரிசுகளை வழங்கினார். புதிதாக துவங்கப்பட்டுள்ள இந்த மனைப்பிரிவில் மனைகளை வாங்கிய வாடிக்கையாளர்கள் மற்றும் மனைகளை விற்பனை செய்த விற்பனை முகவர்களுக்கு பரிசுகள் வழங்கி கௌரவிக்கப்பட்டனர். நிகழ்ச்சியில் பேசிய திரைப்பட இயக்குநர் ஆர் கே செல்வமணி கூறுகையில், பதினாறு வருடங்களுக்கு மேலாக தொடர்ந்து இந்த துறையில் நிலைத்து நிற்பது கடினமான ஒன்றாகும் எனவும், இதனால் மனை வாங்கும் வாடிக்கையாளர்களின் நம்பகத்தன்மையை இந்த நிறுவனம் உறுதி செய்துள்ளது என்றார். மேலும் இந்த துவக்க விழா குறித்து பேசிய நடிகர் ஒய் ஜி மகேந்திரன் கூறுகையில், ரெயின்போ கார்டன் மனைப்பிரிவின் துவக்க விழாவில் கலந்து கொண்டது மகிழ்ச்சி அளிப்பதாகவும், பல வருடங்களாக தனக்கு நெருங்கிய நண்பராக திகழும் மெட்ராஸ் சிட்டி ப்ராப்பர்ட்டிஸ் நிறுவனத்தின் நிர்வாக இயக்குநர் ஜெயச்சந்திரனுக்கு தனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதாகவும், புதிதாக துவங்கப்பட்டுள்ள இந்த மனைப்பிரிவில் மனை வாங்கி தங்களின் சொந்த வீட்டின் கனவினை வாடிக்கையாளர்கள் நினைவாக்கிக் கொள்ளலாம் என்றார். நிகழ்ச்சிக்கு பின் செய்தியாளர்களிடம் பேசிய மெட்ராஸ் சிட்டி ப்ராப்பர்ட்டிஸ் நிறுவனத்தின் நிர்வாக இயக்குநர் ஜெயச்சந்திரன் கூறுகையில், சென்னையில் ரியல் எஸ்டேட் துறையில் முன்னணி நிறுவனமான மெட்ராஸ் சிட்டி properties dot com Avadi நகராட்சிக்கு உட்பட்ட சூரஞ்சேரியில் rainbow garden residential township, Kannappalayam Varsha garden மற்றும் ஆர் ஆர் செந்தூர் பாரடைஸ் ஆகிய மனைப்பிரிவுகளில் சுமார் இருநூற்றுக்கும் மேற்பட்ட வீட்டு மனைகளை விற்பனை செய்து வருகிறது. தற்போது ஆவடி சூரஞ்சேரியில் ரெயின்போ கார்டன் வீட்டுமனை பிரிவின் இரண்டாம் பாகத்தில் புதிய வீட்டுமனை பிரிவுகள் விற்பனையை தொடங்கியிருக்கிறோம். இந்த மனைப்பிரிவு ஆவடி ரயில் நிலையம் அருகில் ஆவடி மாநகராட்சிக்கு உட்பட்ட பகுதியில் அமைந்துள்ளதாகவும், மேலும் ஆவடி பேருந்து நிலையம், சென்னை பெங்களூர் தேசிய நெடுஞ்சாலை, அண்ணனூர் ரயில் நிலையம் மிக அருகில் உள்ளதாகவும், மகரிஷி வித்யா மந்திர் பள்ளி, வேலம்மாள் சிபிஎஸ்இ பள்ளி, சுதர்ஷன் சிபிஎஸ்இ பள்ளிகள் ஐந்து நிமிட பயண தூரத்தில் அமைந்துள்ளன என்றார். Pattabiram tidal park, Ambattur I T park மற்றும் விரைவான பயணத்திற்கான நானூறு அடி வெளிவட்டச் சாலைகள் பதினைந்து நிமிட தூரத்தில் அமைந்துள்ளது இம்மனையின் சிறப்பம்சங்களாகும் என கூறினார். Pattabiram tidal park, Ambattur I T park மற்றும் விரைவான பயணத்திற்கான நானூறு அடி வெளிவட்டச் சாலைகள் பதினைந்து நிமிட தூரத்தில் அமைந்துள்ளது இம்மனையின் சிறப்பம்சங்களாகும் என கூறினார்.
நிகழ்ச்சியில நாங்கள் கலந்துக்க வாய்ப்பளித்த ஜெயச்சந்திரனுக்கு என்னுடைய நன்றி. ஜெயச்சந்திரன் சார் எனக்கு ரொம்ப அதிகமாக தெரியாது. ஒரு ஒரு வாரம் பத்து நாள் முன்னாடி தான் சந்திச்சேன். அவரு நான் அவர் கூப்பிட்ட உடனே நான் எப்படி வந்துடணும், அது மாதிரி நான் ஒரு உதவி கேட்ட உடனே என்னோட முகத்தெல்லாம் அவர் பார்க்கவே இல்லை, உடனே ஓகேன்னு சொல்லிட்டாரு. அந்த வகையில வந்து அதுக்கு பிரதி உபகாரமா ஏதாவது சின்னதா ஒரு பண்ணணுங்கிற இதுதான் வந்து அது எங்க இருந்தாலும் ஆவடியில நீங்க வந்து பதக்கம் பக்கத்துல வச்சா கூட வந்து ஜாயின் பண்ணிடணும் அப்படிங்கிற அளவுக்கு. ஏன்னா உதவிங்கிறது வந்து எதிர்பார்க்காம பண்றதுதான் உதவி. நான் நான் ஒண்ணு பண்ண நீ எனக்கு பண்ண அப்படிங்கிறது வந்து உ- உதவி இல்லை. அவர் நான் மறுபடியும் அவர் எனக்கு கூப்பிடுவாரா இல்லை இது அதுதான் எனக்கு தெரியாது. எங்க நிகழ்ச்சி ஒன்று நடந்தது, மேலே ஃபங்க்ஷன் நடந்தது, ஒரு மூணாயிரம் பேர் கலந்துக்கிட்டாங்க. அவங்களுக்கு ஒரு மதிய உணவு வந்து ரெடி பண்ணணும்னு நான் அருண் சொன்ன அவர்கிட்ட. அடுத்து ஹாஃப் அன் ஹவர்ல ஜெயச்சந்திரன் லைன்ல வந்தாரு. சார் உங்களுக்கு என்ன வேணுமோ அதை நாங்கள் சிறப்பாக பண்ணி தரோம், அவ்வளவுதான். உங்களுக்கு என்ன வேணாலும் கேட்கல. எனக்கு ஒரு சின்ன பயம், ஏன்னா நிறைய பேர் சொல்லுவாங்க செய்ய மாட்டாங்க. அதனால வந்து வருண் கேட்டேன், ஏப்பா என்ன செய்வாங்களா இல்லையா இல்லை நாங்க ஏன்னா நாங்க அவரை நம்பி நாங்க செய்யாம விட்டா வேற ஒருத்தர் வந்து எல்லாம் புக் பண்ணியிருக்கோம். இல்லை இல்லை சார், அவர் சொன்னது செய்வார் சார், நீங்க கவலைப்படாதீங்க. அது போல ரெண்டு நாள் தான் இருக்குது டைம். அந்த நைட் அவரே நேரடியாக வந்து என்ன பண்ணணும் எல்லாம் பண்ணி மூணாயிரம் பேருக்கு வந்து மிக சிறப்பான உணவளித்து எங்க கடைசி வரைக்கும் இருந்து அதை பயன்படுத்தினாங்க. அப்போ அந்த ஒரு மனசு இருக்கு இல்லைங்களா, தான் செய்யற உதவி ஏதோ கடமைக்கு பண்ணோம் ஏதோ வந்தாங்க கேட்டாங்க கொடுத்தோம் அப்படின்னு இல்லாம அவரே வந்து இருந்து அதை வந்து சிறப்பா நேரம் சமைக்கிறவங்க சரியா இருக்கா, ஆட்கள் சரியா இருக்காங்களா, எல்லாரும் சாப்பிட்டாங்களா, இதெல்லாம் கூட இருந்து பண்ணும்போது அந்த மனசு வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அந்த வகையில.
மெட்ராஸ் சிட்டி ப்ராப்பர்ட்டீஸ் டாட் காம் கடந்த பதினேழு வருடங்களாக சென்னை மற்றும் புறநகரில் இருநூறுக்கு மேற்பட்ட வீட்டுமனைகளை அபிவிருத்தி செய்து தற்போது இன்றைக்கு ரெயின்போ கார்டன் ரெசிடென்ஷியல் டவுன்ஷிப் என ஒரு பெரிய ஒரு மாபெரும் ப்ராஜெக்டை இன்னைக்கு நாங்கள் துவங்கி இருக்கிறோம். Rainbow garden residential township phase one and phase two இந்த இடத்த இன்றைக்கு திரைப்பட தொழிலாளர் சம்மேளன தலைவர் திரு ஆர் கே செல்வமணி அவர்களும் பழம்பெரும் டைரக்டர் திரு சுரேஷ் கிருஷ்ணா அவர்களும் திரைப்பட நடிகர், டிராமா அண்டு கல்வி சேவையாளர் திரு ஒய்ஜி மகேந்திரன் மூவரும் சேர்ந்து ரெயின்போ கார்டன் ஃபேஸ் டூ என்ற வீட்டுமனை குடியிருப்பை இன்று துவங்கி வைத்துள்ளனர். ரெயின்போ கார்டன் இது வந்து ஆவடியில் ஆவடி ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில் கார்பரேஷன் லிமிட்ல இருக்கக்கூடிய ஒரு ப்ராஜெக்ட். ஒரு நகர் டெவலப் ஆகணும்னா அதுக்கு அடிப்படையான ஒரு கட்டமைப்பு தேவை. அந்த கட்டமைப்பு வந்து பார்த்தீங்கன்னா electricity, water provision, transport provisions, எம்ப்ளாய்மெண்ட்ஸ்க்கு உண்டான தொழில் சாலைகள், இந்த மாதிரி எல்லாமே. ஸோ இதை பொறுத்த வரைக்கும் கவர்மெண்ட் வந்து இப்போ ரீசெண்டாக பட்டாபிரம் டைடல் பார்க் வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இது நம்மளோட சைட்ல இருந்து ஒரு டென் மினிட்ஸில் போகக்கூடிய டிஸ்டன்ஸில் இருக்குது. டிரான்ஸ்போர்ட் பொறுத்த வரைக்கும் பஸ் அண்ட் ட்ரெயின் கன்வீனியன்ஸ், அது பொறுத்த வரைக்கும் ஆவடி ரயில்வே ஸ்டேஷன் வந்து ஆல்ரெடி இருக்குது. மேற்கொண்டு வந்து பார்த்தீங்கன்னா கோயம்பேடுலேருந்து பட்டாபிராமுக்கு வந்து மெட்ரோ ரயில் ப்ராஜெக்ட்டும் இப்போ வந்து இனிஷியேட் பண்ணியிருக்காங்க. அது இல்லாமல் நம்மளோட சைட்ல இருந்து பக்கத்தில் ஒரு நூறு அடி சாலை இருக்குது, நான் நானூறு அடி சாலையும் இருக்குது. Poonamallee high road, so road connectivity, bus, train எதுவுமே இஷ்யூஸ் கிடையாது. அதே மாதிரி schools and colleges, plenty of schools and colleges இருக்குது. State board and C B S E, matriculation, arts college, engineering college, medical college, அந்த மாதிரி இந்த சைட்லேருந்து பத்து நிமிடங்களில் போகக்கூடிய வகையில் அனைத்துமே அவைலபிள் இருக்குது. Avadi heavy factories and hospitals, so சகல வசதிகள் உள்ள ஒரு இடம் தான் வந்து ரெயின்போ கார்டன் ரெசிடென்ஷியல் டவுன்ஷிப் ஆவடி. இந்த இடத்துல ஒரு பிளாட் வந்து இருபத்தெட்டு லட்சத்துலேருந்து தரும். தனி வீடுகள் நாற்பத்தெட்டு லட்சத்துலேருந்து தரும். இன்னைக்கு வந்து ஏழை எளிய மக்கள், நடுத்தர மக்கள் பயன்பெறும் வகையில் மெட்ராஸ் சிட்டி ப்ராப்பர்ட்டிஸ் சென்னை மற்றும் புறநகரில் ஓகே கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு ப்ராஜெக்ட் இந்த தருணத்தில் போயிட்டு இருக்கு. ஸோ எல்லா ப்ராஜெக்ட்டுமே எல்லாருமே வாங்கக்கூடிய வகையில் சிறிய மனைகளாகவும் அண்டு சிஎம்டிஏ ரேரா அண்டு எண்பது சதவீதம் வரை லோன் ஃபெசிலிட்டி இருக்கிறதாவும் நம்ம பண்ணியிருக்கோம். லோன் எலிஜிபிலிட்டி கிடைக்கப்பெறாத மக்களுக்கும் மெட்ராஸ் சிட்டி ப்ராப்பர்ட்டிஸில் ஃபிஃப்டி ஃபிஃப்டி இஎம்ஐயும் கொடுத்துருக்கோம். ஸோ இந்த மாதிரி பல்வேறு விதமான வாய்ப்புகளும் வழிமுறைகளும் மெட்ராஸ் சிட்டி ப்ராப்பர்ட்டிஸில் இங்கே வீட்டு மனை வாங்கணுன்றவங்களுக்கு இருக்குது. இன்றைக்கி வந்து சென்னை உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா பொருளாதார முன்னேற்றத்தினால சிட்டி உள்ள இன்னைக்கு வந்து மூணு கோடி, அஞ்சு கோடி, பத்து கோடி என்று ஒரு ஒரு இடத்திற்கு ஏற்ற மாதிரி விலை இருக்கு கிரவுண்டோட ரேட்டு. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சென்னை புறநகர் தான் வந்து அடுத்த ஐந்து ஆண்டுகள் ஒரு நல்ல வெல் டெவலப் ஆகிட்டு இருக்கும். ஸோ சிட்டி உள்ள இன்னைக்கு ஒரு நடுத்தர மக்கள் ஒரு அரை கிரவுண்டு வாங்கி ஒரு வீடு கட்டணும்னா அது நடக்க முடியாத ஒரு காலகட்டத்தில் இருக்கு. ஸோ இந்த மாதிரி சபர்பனில் ஒரு எயிட் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட்லேருந்து thousand five hundred square feet இருக்கும். அவங்களோட பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி மக்கள் வந்து வாங்கி அவங்க பயன் அடையக்கூடிய வகையில் எல்லாவித வழிமுறைகளும் மெட்ராஸ் சிட்டி ப்ராப்பர்ட்டிஸ் ஏற்படுத்தி கொடுத்துருக்கு. ஸோ இந்த சைட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு gated community project, black top road, wide roads and solar light, E B facility, உடனே வீடு கட்டி குடியேறக்கூடிய வகையில் நாங்களே பன்னிரெண்டு பட்ஜெட் வீடுகள் இங்கே கட்டியிருக்கோம். ஸோ மக்களுக்கு வந்து வீடு உடனே குடியேற வகையிலையும் நம்ம கையில் வீட்டு மனைகள் வீடுகள் இருக்குது. ஸோ ஆவடி சரௌண்டிங்கில் இப்போதைக்கு நம்ம கையில் ஒரு அஞ்சு ப்ராஜெக்ட் போயிட்டுருக்கு. ஸோ அவங்களோட பட்ஜெட் ஏற்ற மாதிரி வாங்கக்கூடிய அளவில் ஆவடியில் நம்ம கையில் ப்ராஜெக்ட்ஸ் இருக்குது. சைட் விசிட்ஸ் பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து சென்னையிலேருந்து எந்த லொக்கேஷன் வரணுன்னாலும் நம்மளோட கேப் அரேஞ்ச்மெண்ட்ஸ் வந்து பண்ணுறோம். அண்டு டிரான்ஸ்போர்ட் கன்வீனியன்ஸும் ஆல்ரெடி எக்ஸிஸ்டிங்காகவே இருக்குது.
சார், இப்போ எவ்வளோ பிளாட்ஸ் இருக்கா?
இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரீலான்ச் வந்து பண்ணியிருக்கோம் ஃபேஸ் டூ. ஸோ இப்போதைக்கு ஒரு தேர்ட்டி பிளாட்ஸ் புக்காக இருக்குது and followed by plot bookings வந்து ப்ராசஸில் போயிட்டுருக்கு.
எவ்வளோ ஸ்கொயர் ஃபீட்லேருந்து ஆரம்பிக்கும்?
செவன் ஃபிஃப்டி ஸ்கொயர் ஃபீட்டில் சிக்ஸ் ஃபிஃப்டி ஸ்கொயர் ஃபீட்லேருந்து பிளாட்ஸ் இருக்குது.
கஸ்டமருக்கு வந்து எல்லா ஃபெசிலிட்டியும் லோன்லேருந்து எல்லாமே நீங்கள்
எல்லாமே ஏ டு சைடு, அதாவது வந்து மனை புக் பண்ணுறதுலேருந்து கிரகப்பிரவேசம் வரைக்கும் அனைத்து விதமான சர்வீசஸுமே நம்மளோட நிறுவனத்தில் மேற்கொண்டு கொடுக்குறோம்.
இந்த தண்ணிக்கு உண்டான ஃபெசிலிட்டிஸ் எப்படி இருக்குங்க? அதே போல் மழை நீர் தேக்கத்தால் நிறைய இப்போ பாதிப்பு வருது, அது
இந்த மழை நீர் வந்து பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆறு ஆறு வந்து உங்களுக்கு வந்து ஒரு குளம் வந்து ஒரு கரை கட்டி இருக்காங்கன்னா அது உடஞ்சா அந்த மாதிரி தான் இருக்கும். இந்த சரௌண்டிங் பொறுத்த வரைக்கும் வாட்டர் டேபிள் வந்து நல்லா இருக்கு. அண்டு நீர்நிலைகள் நம்ம சைட்டை ஒட்டி எதுவும் கிடையாது.
ஓகே.
கான்டாக்ட் நம்பர் பொறுத்த வரைக்கும் மக்கள் வந்து எளிமையாக எங்களை தொடர்பு கொள்றதுக்கு எங்களோட வெப்சைட்டோ இல்லை சமூக வலைத்தளம் சோஷியல் நெட்வொர்க் பிளாட்ஃபார்ம்லேயும் ஃபேஸ்புக்கு, ட்விட்டர், லிங்க்டின் இந்த மாதிரி இதில் எங்களை ரீச் பண்ணலாம். அது இல்லாமல் எங்களோட hotline nine five double zero one double four double four nine double four double four six இந்த மாதிரி ஹாட்லைன் நம்பர்ஸும் இருக்குது. So twenty four by seven வந்து அவங்க அந்த ப்ராப்பர்ட்டி என்கொயரி வந்து பண்ணுறதுக்குண்டான அனைத்து வசதிகளும் ஏற்படுத்தி கொடுத்துருக்கோம். Thank you.